அன்பான தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நம் இந்திய திருநாட்டில் அறிவு கூர்மை, தியாகம், வீரம், முயற்சி, இரக்கம், அன்பு கொண்டு வாழ்ந்த பெண்கள் பலர். அவர்களுள் மன உறுதி, இறுதி வரை போராடுதல், அறிவு கூர்மை கொண்ட சத்தியவான் சாவித்திரி பற்றியும் காரடையான் நோன்பு அதனால்தான் கொண்டாடப்படுகிறது. சாவித்திரி பற்றி தெரிந்ததுதான், இருப்பினும் கூறுகிறேன். பெண் புத்தி பின் புத்தி என்பார்கள். பின்னை போன்ற கூர்மையான புத்தி அல்லது பின்னால் வருவதை முன்பே சொல்லும் புத்தி கூர்மை. நான் அப்போதே சொன்னேன் கேட்டீர்களா? இப்படித்தான் நடக்கும் என்று எனக்கு முன்பே தெரியும். சில வீடுகளில் ஓங்கியும், சில வீடுகளில் மெதுவாகவும், பல வீடுகளில் முணுமுணுப்பாகவும் தோழிகள் மிகத் தெரிந்தவர்களிடம் சொல்லி இவர் இப்படித்தான் என புலம்புவதும் உண்டு. தற்காத்து தற்கொண்டான் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்விலாள் பெண். தன்னை காத்து மணந்த கணவனை அன்போடு பாதுகாத்து கற்பையும் காத்து இல்லற தர்மங்களை மறதி இல்லாமல் செய்பவள் பெண். பெண்ணின் பெருந்தக்க யாவுள கற்பெனும் திண்மை உண்டாகப் பெறின். மன நிறைவு என்னும் உறுதியான கற்பு ஒரு பெண்ணிடம் உண்டாகி விடுமானால் அப்பெண்ணை மனைவியாக பெறுவதைப் போன்ற பெரும் தகுதியுடைய பொருள் உலகில் வேறு எதுவும் இல்லை. ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உழற்றுபவர். மனம் சோர்வின்றி பின்னிடாது முயற்சி செய்பவர் ஊழ் என்ற ஒன்றை பின்னடையச் செய்து தாம் முன்னேறிச் செல்வர். இனி காரடையான் நோன்பு கதைக்கு செல்வோம். பாண்டவர்கள் வனவாசத்தில் இருக்கிறார்கள். பதிபக்தி மேன்மையை விளக்க திரௌபதிக்கு மார்க்கண்டேய முனிவர் கூறுவதாக கதை தொடங்குகிறது. மகாபாரத காலத்திற்கு முன்பே நம் நாட்டில் நள தமயந்தி மற்றும் இக்கதை நாயகி சத்தியவான் சாவித்திரி கதையும் இருந்துள்ளது. அது மட்டுமா, இப்பெண்களுக்கு கணவரை தேர்ந்தெடுக்க பரிபூர்ண சுதந்திரமும் கொடுக்கப்பட்டுள்ளது. மந்திர நாட்டு மன்னன் அசுவபதி. சூரிய பகவான் அருளால் கிடைக்கிறாள் சாவித்திரி. அதே சமயம் நாட்டை எதிரிகளிடம் இழந்த சால்வ நாட்டு மன்னன் தன் மனைவி மற்றும் மகன் சத்தியவானுடன் காட்டில் வசிக்கிறான். சாவித்திரி திறமை வாய்ந்த இளவரசனை நாடு முழுவதும் தேடுகிறாள் தேடுகிறாள், கிடைக்கவில்லையே. இறுதியாக காட்டில் வாழும் சத்தியவானை பார்க்கிறாள். அவன் பெற்றோருக்கு செய்யும் உதவிகள் மற்றும் அவன் அழகு இவற்றை பார்த்து அவன் மீது அன்பு கொள்கிறாள். நாட்டிற்கு வந்து தந்தையிடம் தன் திருமணம் சத்தியவானுடன் தான் நடக்க வேண்டும் என கூற, அப்போது அங்கு வருகிறார் நாரதர். அவன் 12 மாதத்தில் இறந்து விடுவான் என கூறுகிறார். அவளோ வேறு யாரையும் மணக்க மாட்டேன் என்று கூற இருவருக்கும் மன்னர் திருமணம் முடிக்கிறார். உடனே சத்தியவானுடன் காட்டிற்கு சென்று அவர்களோடு வாழத் தொடங்கினாள்.
அவன் இறக்கும் நாளுக்கு முன் 3 நாட்கள் வரை உணவு உறக்கமின்றி கடும் விரதம் இருக்கிறாள். அந்த நாள் வந்தது. இன்று மட்டும் நானும் உங்களுடன் வருகிறேன் எனக் கூறி காட்டிற்குள் அவனுடன் செல்கிறாள். சத்தியவான் இறக்க யமனால் சாவித்திரி அமர்ந்த இடத்தை நெருங்க முடியவில்லை. யமதூதர்கள் தானே வருவார்கள், நீங்களே வந்தது ஏன் என கேட்க, சத்தியவான் நேர்மையானவன், நல்லவன், அதனால் நானே வந்தேன் என்கிறான் யமன். மேலும் விதி முடிந்தால் மரணம் மனிதனின் விதி என்கிறான். நோன்பின் மகிமையால் யமனை பின்தொடர்கிறாள். மனம் இறங்கிய யமன் ஒரு வரம் கேள், உன் கணவன் உயிரை தவிர. முதலில் புகுந்த வீட்டிற்கு கேட்கிறாள். மாமனார் கண் ஒளி பெற வேண்டும், இழந்த நாடு கிடைக்க வேண்டும். சரி தந்தேன். மீண்டும் தொடர்கிறாள். மற்றொரு வரம் வாங்கிக்கொள், கணவன் உயிர் தவிர. என் தந்தைக்கு நாட்டை ஆள ஆண் பிள்ளை வேண்டும். தந்தேன். மறுபடியும் தொடர சரி மற்றொரு வரம் பெற்றுக்கொள், வீரம் மிகுந்த புத்திரபாக்கியம் வேண்டும். தந்தேன். என் கணவனின்றி எப்படி? இவளின் தக்க நேரத்தில் தெளிவான அறிவால் தன் கணவனின் உயிரை யமனிடமிருந்து மீட்டாள். தன் நாடு திரும்பி வீரமிக்க புத்திரர்களை பெற்றுக்கொண்டு பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள். தர்மர் சூதாடி தோற்ற பின்பு வியாசர் நளன் வரலாற்றை கூறுவதாக நளவெண்பா தொடங்குகிறது தமிழில். ஒரு பெண்ணின் பெயருக்கு பின்னால் திருமணத்திற்கு முன்பு தந்தை பெயர், பெயருக்கு முன்னால் முதலெழுத்து வரும். பிறகு கணவனின் பெயர் வரும் அல்லது முதலெழுத்து வரும். கடவுளுக்கே பார்வதி பரமேஸ்வரன், சீதாராமன், லட்சுமி நாராயணன் இப்படித்தான் வருகிறது. தமிழ்நாட்டில் வீரமங்கை வேலுநாச்சி, வடநாட்டில் ஜான்சி ராணி தனித்து பெயர் கூறப்படுகிறது. ஆனால் இந்த மூவரின் பெயர் மட்டும் பாருங்கள். நான் இன்றுதான் சிந்தித்தேன். அரிச்சந்திரன் சந்திரமதி, நள தமயந்தி, சத்தியவான் சாவித்திரி. அரிச்சந்திரனிடம் விஸ்வாமித்திரர் முன்பு கேட்ட பொருள் கொடு, அரண்மனையில் உள்ள பொருள் எனக்கு. பொய் சொன்னால் முன்பு கேட்ட பொருளை கொடுக்க என்ன செய்வது? இவர்கள் இருவரும் அரண்மனை விட்டு செல்ல பின்னால் ஒருவனை பொருள் வாங்க அனுப்ப சந்திரமதி என்னையும் என் மகனையும் விற்றுவிடு என்கிறாள். இறுதியில் அவள் மீது வேண்டுமென்றே கொலைப்பழி விழ கணவனை விட்டே வெட்டச் சொல்ல இப்பொழுதும் ஒரு பொய் கூறு என்கின்றனர். ஆனால் சந்திரமதி பதி இழந்தனம், பாலனை இழந்தனம், படைத்த நிதி இழந்தனம், கதி இழக்கினும் கட்டுரை இழக்கிலோம் என்றாள். நள தமயந்தியில் ஐவகை நலன்கள் ஒன்றுபோல் இருக்க தன் நலனை தேர்ந்தெடுத்தாள். பின்பு காட்டில் விட்டு சென்றவுடனும் அவன் அயோத்தியில் இருப்பதை அறிந்து தனக்கு சுயவரம் என சொல்லி அயோத்தி அரசன் மற்றும் நளன் வர நளனை மறுபடியும் அடைந்தாள். சந்திரமதியால் அரிச்சந்திரன், தமயந்தியால் நளன், சாவித்திரியால் உயிர் பெற்ற சத்தியவான். அதனால்தான் இவர்கள் பெயர் மட்டும் இப்படி அடையாளப்படுத்தப்படுகிறதோ? இவர்கள் மூவருமே மறுபடி நாடு பெற்றபின் இறக்கும் வரை நாட்டில் எந்த தொல்லையும் இன்றி வாழ்ந்தனர்.
சாவித்திரி முதலில் எம். எஸ். சுப்புலட்சுமி நடித்து படம் வந்தது. பிறகு வரலட்சுமி நடித்து சத்யவான் சாவித்திரி என்ற பெயரிலேயே ஒரு திரைப்படம் வந்தது. ராமர் சீதை, சத்யவான் சாவித்திரி, நள தமயந்தி, குந்தி மாத்திரி பாண்டு, திரௌபதி, பஞ்ச பாண்டவர்கள் இவர்கள் அனைவருமே அரச வம்சத்தினர். ஆனால் காடு செல்கிறார்கள். சமூக படமான சாவித்திரி என்ற படத்தில் கவியரசரின் வரிகளில் வாழ்ந்தால் உன்னோடு வாழ்ந்திருப்பேன் என்று வனம் புகுந்தாள் சீதை. அந்த மங்கையின் வழிகண்டு வாழ்வது சுகமுண்டு. இலக்கியம் அவள் பாதை. ஆழ்கடல் ஆனாலும் ஆயிரம் ஆனாலும் அவரவர் விதிப்படியே. ஆண்டவன் ஸ்ரீராமன் மானிடம் ஏமாந்தான் அது அவன் விதி வழியே. இப்படி பாடல். மனவினை முடிந்தாலே மனது குளிர்கின்றன. இதுவே சுகமென்றால் அதுவே சுகமாய் விடும். இன்பம் துன்பம் இதயத்தில்தான். மங்களம் குறையாமல் மஞ்சளும் அழியாமல் வாழ்வது நலம். மனவினை நாளன்று வேதியர் சொன்ன மந்திரம் அதுவல்லவா என அக்கதையின் நாயகி பாடுவதாக பாடல். சீதை என்பதற்கு பதில் இப்பாடலில் இவர்களில் யார் பெயரை போட்டாலும் பொருந்தும். இவர்கள் அனைவரும் கணவருக்காக காடு சென்றவர்கள். அதுவே சுகமென்று அங்கேயே இருந்தவர்கள். நளன்தான் விட்டுவிட்டு போனான். கம்பராமாயணத்தில் நதியின் பிழையன்று நறும்புனல் இன்மை. இவ்வாறு நடந்தது விதியின் பிழை என்பார் ராமர். அந்த விதியையும் தன்னுடைய மன உறுதி, விரதம், அறிவுக்கூர்மையால் தன் கணவன், தன் இரு குடும்பங்கள் உயர்வு பெற்று வாழ வழிவகுத்து வாழ்ந்து மக்கள் மனங்களில் வாழ்ந்து வருகிறாள் சத்யவான் சாவித்திரி. நாமும் முன்னோர் கடைபிடித்த இக்காரடையான் நோன்பை நோற்று வாழ்வோம், வளர்வோம். நன்றி, வணக்கம்.